S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு இரண்டாம் ஈத்து சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளவு கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து ஜெஸ்ஸி டைப் சினை மாடுங்க. ரொம்ப அழகான கலர் கொண்ட சினை மாடு, அழகான முகலட்சணம் கொண்ட ஒரு சினை மாடுங்க. நல்ல நீட்டு போக்கில் பக்காவான உடல் அமைப்பில் இந்த மாடு விற்பனைக்கு வந்துருங்க. சரியான பேக் வெயிட்டு, முகலட்சணம் வேறு லெவலில் இருக்குங்க. அவ்வளோ அழகான ஒரு முகலட்சணத்தில் மாடு நல்லா நீட்டு போக்கில் குறுங்காலில் அருமையான உடல் அமைப்பில் நல்ல மடி அமைப்போடு இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு பத்து நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு பேக் வெயிட்டோடு இருக்கக்கூடிய மாடு. இந்த பத்து நாட்கள் இடைவெளியில் மாடு நல்லாவே மடியெடுத்து கண் இறங்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நாம் பார்க்கும்போது ஒரு நாளைக்கு பதினாறு லிட்டர் வரைக்கும் கறவை தாராளமாக எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. வெறும் நான்கு பல்லுக்கு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய ஒரு அழகான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. மாட்டோட உடலமைப்பையோ மாட்டோட முகலட்சணத்தையோ எதை பார்த்தாலுமே மாடு பிடிக்கல அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு நல்ல தரத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. மாட்டுக்கான பைலூஸ் பாருங்க எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத மடி நல்லா பெருக்க எடுத்து தான் கண்ணு இறங்கும் அப்படின்றதையும் மாட்டுக்காரர் வந்து தெரிவிச்சிருக்காருங்க. சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்துருங்க. ரொம்ப ரொம்ப இளம் பொருளுங்க. இந்த மாடே இந்த ரெண்டாம் ஈத்துக்கு நாலு பல்லு மாடே கண்டிப்பாக பத்து வருஷத்துக்கு பலன் அளிக்கும். இன்னமும் ஒரு நாலஞ்சு ஈத்துக்கு தாராளமாக வச்சு பயன்படுத்திக்கலாம். நல்லா ப நல்லா வந்து மாட்டை மெயின்டைன் பண்ணால் கண்டிப்பாக பத்து வருஷத்துக்கு இது பொருளாக இருக்குங்க. நல்ல பொருள், ஒரு அழகான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. சுழி சுத்தம் கொண்ட மாடு, கறவைக்கு காலணிக்கா தேவையில்லை, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் இது எல்லாமும் நல்லா எடுத்துக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஸோ நல்ல ஒரு குவாலிட்டியில் ஒரு நல்ல கறவை திறனோடு ஜெஸ்ஸி மாடு பார்க்குறீங்க, ஒரு கிராஸ் டைப்பில் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாடு உங்களுக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் எழுபத்தாறாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. வீடியோவில் மாட்டுக்கான டீட்டெயில் அவங்க சொல்கிறத நம்ம அப்படியே மக்களுக்கு கன்வே பண்ணுறோம். விருப்பமுள்ள நபர்கள் நேரில் போய் நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையுமே செக் பண்ணி மாடு சரியாக இருக்கான்றதை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு மாட்டை எடுத்துக்கலாம்.
இரண்டாவது மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நான் பார்க்கும்போது இது ஒரு நல்ல ஒரு வளமான ஹெச்எஃப் மாடுங்க. அதிகபட்ச கறவை திறன் கொண்ட மாடாகவே சொல்கிறாங்க. நல்ல கருப்பு சட்டையில், நல்ல கலர் பேட்சில், மொட்டை டைப்பில் நல்ல ஒரு வளமான ஹெச்எஃப் மாடுங்க. இந்த மாட்டோட ஈத்தை பொறுத்த அளவில் இரண்டாம் ஈத்துக்கு மாடு வந்து சினையாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு பதினைந்து நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு உயரமான மாடு, மொட்டை டைப்பில் ப்ரீடில் ஒரு அருமையான ஒரு ஹெச்எஃப் மாடுங்க. அதிக கறவை திறன் கொண்ட மாடாகவே தெரிவிக்கிறாருங்க. லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கக்கூடிய நண்பர்கள் ஜோடி மாடுகளாக எடுத்துக்கோங்க, அதுதான் உங்களுக்கு பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும். ஸோ ஏன்னா ஒரு வண்டி வாடகை தாராளமாக உங்களுக்கு மிச்சம் பிடிக்கலாம். பக்கத்தூர்லேருந்து மாடு எடுத்த மாதிரி ஒரு கணக்கு வந்துடும். அந்தளவுக்கு உங்களுக்கு வண்டி வாடகை தாராளமாக மிச்சம் பிடிச்சிக்கலாங்க. முக்கியமான விஷயம், நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மாட்டை நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையும் செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கோங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நாம் பார்க்கும்போது ஒரு நாளைக்கு பதினெட்டு லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. ஸோ பதினெட்டு லிட்டர் கறவை வரக்கூடிய நல்ல ஒரு வளமான ஒரு ஹெச்எஃப் மாடாகவே இந்த மாட்டை தெரிவிக்கிறாருங்க. மொட்டை மாடு, நீங்கள் மாட்டை நல்ல நோட்டம் பாருங்க, நல்ல ப்ரீடில் அருமையான டைப்பில் இருக்கக்கூடிய மாடாக இந்த மாடு விற்பனைக்கு வந்துருங்க. பதினைந்து நாட்களில் நல்லாவே மடி எடுத்து தான் மாடு கண்ணு இறங்கும். அதெல்லாம் குறையில்லாத மடி எடுக்கும். ஹெச்எஃப் மாட்டோட குணத்தை பற்றி சொல்ல வேண்டியது இல்லைங்க. அழகாக அழகாக அது பாட்டுன்னு பொறுமையாக நின்றுட்டுருக்கும் கறவைக்கு. நாலுமே நல்ல ரோஸ் காம்பு, மடி லூஸ் எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்க்கலாம். மாடு ரொம்ப பொறுமையான குணம் கொண்ட மாடு தான், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஜோடி மாடுகளுமே சுழி சுத்தம் தான். ஜோடி மாடுகளுமே கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லை, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நான் பார்க்கும்போது ரூபாய் எழுபத்தி ஏழாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மொத மாடு எழுபத்தாறாயிரம்னா இரண்டாவது மாட்டுக்கான விலை எழுபத்தி ஏழாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ரெண்டு மாட்டுக்கான விற்பனை விலையுமே முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நன்றி.